காசா போரில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழ்ந்துள்ளது. பல மாதங்களாக நீடித்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் சண்டையை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வர திடீரென ஒரு புதிய இருபது அம்ச சமாதான திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை அறிவித்தது வேறு யாரும் அல்ல, அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாஹூ இந்த திட்டத்தை உடனடியாக ஏற்றுக்கொண்டு இருவரும் இணைந்து வெள்ளை மாளிகையில் இருந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். சரி, இருபது அம்சங்களில் உள்ள முக்கிய நிபந்தனைகள் என்னென்ன? ஹமாஸ் இதை ஏற்குமா? இந்த திட்டத்தின் பின்னால் மறைந்திருக்கும் ராஜதந்திரம் என்ன? மூன்று நிமிடங்களில் விவரங்களை பார்க்கலாம். அதன்படி காசாவில் போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஹமாஸிடம் உள்ள அனைத்து பணய கைதிகளும், உயிருடன் இருப்பவர்கள் மற்றும் உடல்கள் உடனடியாக ஒப்படைக்கப்பட வேண்டும். மிக முக்கியமான நிபந்தனை இதுதான். ஹமாஸ் தனது அனைத்து ஆயுதங்களையும் சரணடையக்க வேண்டும். சுரங்கப்பாதைகள், ராக்கெட் தயாரிக்கும் மையங்கள் உட்பட அவர்களின் அனைத்து இராணுவ திறன்களும் அழிக்கப்பட வேண்டும். இதற்கு ஈடாக இஸ்ரேல் தரப்பில் இருநூத்தி ஐம்பது பாலஸ்தீன கைதிகள் மற்றும் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு கைது செய்யப்பட்ட சுமார் ஆயிரத்து எண்ணூறு பேரை விடுவிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை ஹமாஸ் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தரப்பு கெடு விதித்துள்ளது. இந்த திட்டத்தின்படி ஹமாஸ் அமைப்பு இனி காசாவின் மீது எந்தவித அரசியல் அதிகாரத்தையும் வைத்திருக்க முடியாது. காசாவின் நிர்வாகத்தை கவனிக்க புதியதாக சர்வதேச ஸ்திரப்படுத்தும் படை, இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் என்ற அமைப்பு உருவாக்கப்படும். இந்த அமைப்பு அமெரிக்கா, எகிப்து, பாலஸ்தீன போலீஸ் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் செயல்படும். இதன் மேற்பார்வை ட்ரம்பின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அன்றாட நிர்வாகப் பணிகளான காவல்துறை, வருவாய் போன்றவற்றை செயல்படுத்த இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் தலைமையில் ஒரு புதிய குழு உருவாக்கப்படும். சுருக்கமாகச் சொன்னால், காசாவின் நிர்வாகம் ஹமாஸிடமிருந்தும் பாலஸ்தீன அத்தாரிட்டியிடமிருந்தும் விலகி சர்வதேச அமைப்பின் கைக்குச் சென்று ட்ரம்ப் நேரடியாக கண்காணிக்கும் நிலை உருவாகியுள்ளது. ஹமாஸ் இந்த திட்டத்தை ஏற்க வாய்ப்பில்லை என்றே நிபுணர்கள் கருதுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் இராணுவ பலத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் முற்றிலுமாக இழக்க நேரிடும். ஆனால் இதுதான் நெதன்யாகுவின் உண்மையான ராஜதந்திரம். நெதன்யாகு மிக புத்திசாலித்தனமாக இந்த சமாதான பேச்சுவார்த்தையின் மொத்த பொறுப்பையும் அமெரிக்காவுக்கும், குறிப்பாக ட்ரம்புக்கும் கொடுத்துவிட்டார். ஒருவேளை ஹமாஸ் இந்த திட்டத்தை நிராகரித்தால் அவர்கள் இஸ்ரேலின் நிபந்தனைகளை நிராகரித்ததாக அமையாது. மாறாக அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்பின் ஈகோவை நிராகரித்ததாக அமையும். இதன் காரணமாக ஹமாஸ் நிராகரிக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் அமெரிக்காவின் முழு ஆதரவுடன் காசா மீது ஒரு முழுமையான இராணுவ தாக்குதலை தொடங்குவதற்கான அனுமதியையும் நியாயத்தையும் சர்வதேச ரீதியாக பெற்றுவிடும். இந்த திட்டத்திற்கு இந்தியா உட்பட பல நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இருந்தாலும் பணய கைதிகளே ஹமாஸிடம் உள்ள கடைசி துருப்புச்சீட்டு. அவர்கள் இதை வைத்து மேலும் சில நிபந்தனைகளை கேட்க முயற்சிப்பார்கள். மொத்தத்தில் அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் ஹமாஸ் எடுக்கும் முடிவை பொறுத்து காசாவின் நிலைமை மேலும் அமைதியாகுமா அல்லது மேலும் மோசமாகுமா என்பது தெரிந்துவிடும். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.